சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறது ரொம்ப விசேஷம். மாலை கட்ட தெரியாட்டியும் ஊசி நூல் இருந்தால் நம்ம ஈஸியாக வெத்தலை மாலை கொர்த்துடலாம். இந்த வெத்தலை மாலைக்கு வெத்தலையும் ரோஜா பூவும் எடுத்திருக்கேன். முதல்ல பூ கட்டுற நூலை ஊசியில் கோர்த்து நல்லா முடிச்சு போட்டு ரெட்டை நூலாக எடுத்துக்கிறணும். வெத்தலை மாலைக்கு ஒம்பது, பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தி நாலு, நூற்றி எட்டு வெத்தலைகள் யூஸ் பண்ணலாம். இந்த வெத்தலை மாலைக்கு ரெண்டு வெத்தலையும் சேர்த்து வச்சு முதல்ல அடியில் கூடி நூலை கோர்த்துக்கிறணும். அதுக்கப்புறமா ரோஸை வச்சு அதையும் ஜாயின் பண்ணி இதில் காமிச்சிருக்க மாதிரி நூலை கோர்த்துக்கிறணும். எவ்வளோ லென்த்துக்கு மாலை வேணுமோ அந்த அளவுக்கு வெத்தலையும் பூவும் இந்த மாதிரி மாறி மாறி வச்சு கோர்த்துக்கணும். வெத்தலையில் ஊசி கோர்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கோர்த்துக்கோங்க, இல்லாட்டினா வெத்தலை கிழிஞ்சிரும். ஒரு சிலர் வெத்தலையோட பாக்கும் சேர்த்து கட்டணும்னு சொல்லுவாங்க. அப்படி பாக்கும் சேர்த்து கட்டணும்னா இந்த ரோஜா பூவோடையே சேர்த்து நடுவில் பாக்கை வச்சு கட்டி மாலையோட லென்த்துக்கு தேவையான மாதிரி ரெண்டு பக்கமும் தனித்தனியாக கோர்த்து எடுத்துக்கோங்க.
கோங்க.
ஃபைனலாக இப்போ ரெண்டையும் சேர்த்து வச்சு நடுவில் ஒரு வெத்தலையை வச்சு அடியில் கூடி அதே மாதிரி ஊசி நூலை வச்சு கோர்க்கணும். இதுக்கு சேம் கலர் பூ யூஸ் பண்ணாமல் வேறு கலர் பூ யூஸ் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு அழகாக இருக்கும். ஃபைனலாக பூ வச்சு கோர்த்து முடித்த உடனே பின்னாடி கூடி நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா உருவாமல் இருக்கும். இந்த மாலைக்கு ரெட்டை நூல் யூஸ் பண்ணுறதுனால நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ வெத்தலை வேணாலும் வச்சு எவ்வளோ லென்த்துக்கு வேணாலும் ஈஸியாக கட்டி. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒம்பது வெத்தலை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிரலாம்.
அதுக்கப்புறமா பெரிய மாலையாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.